திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திருநாவுக்கரசர் பெருமான் பாடி அருளிய செல்கதி காட்டிட அருளிய மிகச் சிறப்பான திருப்பதிகம் திரு அங்கமாலை பொது திருப்பதிகம். பண் சாத்தாரி, ராகம் பந்துவராளி, தாளம் திஸ்ர நடை. நன்ன தலையே நீ வணங்காய் தலை மாலை தலை கனிந்து, தலையே நீ வணங்காய் தலை மாலை தலை கனிந்து, தலையாலே பலி தேரும் தலைவனை தலையே நீ வணங்க தலையாலே பலி தேரும் தலைவனை தலையே நீ வணங்க தலையே நீ வணங்க. கண்கால் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை என் தோள் வீசி நின்றாடும் பிரான் தன்னை கண்கள் காண்மின்களோ செவிகால் கேண்மின்களோ சிவனம் இறை செம்பவல எரி போல் மேனி பிரான் திறம் எப்போதும் செவிகால் கேண்மின்களோ. ஓ முக்கே நீ முரலாய் முதுகாடுரை முக்கண்ணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை முக்கே நீ முரலாய் வாயே வாழ்த்து கண்டாய் மத்த யானை உரி போர்த்து பேய்வாழ் காட்டகத்தாடும் பிரான் தன்னை வாயே வாழ்த்து கண்டாய் நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புன் சட்டை நின் மலனை மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினைய கைகால் கூப்பி தொழிற் கட்டி மாமலர் தூவி நின்று பைவாய் பாம்பரை ஆர்த்த பரமனை கைகால் கூப்பி தொழிறு ஆக்கையால் பயனன் அரண் கோயில் பலம் வந்து பூக்கையால் அட்டி போற்றி என்னாதையும் ஆக்கையால் பயனன் கால்களால் பயனன் கரை கண்டன் உரை கோயில் கோல கோபுர கோகரணம் சுழ கால்களால் பயனன் உற்றார் யார் உளரோ உயிர் கொண்டு போம்பொழுது குற்றால துறை கூத்தன்னல்லால் நமக்கு உற்றார் யார் உளரோ. இருமாந்திருப்பன் கொலும் ஈசன் பல்கண தென்னப்பட்டு சிறுமான் ஏந்தி தன் சேவடி கீழ் சென்றங்கிருமாந்திருப்பன் கொலோ தேடி கண்டு கொண்டேன். திருமாலோடு நான் முகனும் தேடி தேடொன்ன தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன். ஆ தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான் முகனும் தேடி தேடொன தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன் என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன். ஏ திருச்சிற்றம்பலம். காவாய் கனகத்திரளே போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. திருஞான சம்பந்த நாயனார் திருவாய் மலர்ந்தருளிய திருக்கழுமல திருப்பதிகம் அருந்தமிழ் ஞான சம்பந்தன செந்தமிழாகிய இத்திருப்பதிகம் மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்வதற்கு காழிப்பிள்ளையார் அருளிச் செய்த சிறப்பு வாய்ந்த திருப்பதிகம் பாடப்பெறுகின்றது. இப்பதிகத்திற்குரிய பண் கொல்லி, ராகம் நவரோஸ், தாளம் மிஸ்ரசாப். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாகாம் வைகலும் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாகாம் வைகலும் ஆ மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாகாம் வைகலும் வாழலாம் வைகலும் ஆ என்னில் நல்ல கதிக்கு யாதும் மோ கூறைவில்லை. கண்ணில் நல் அகுதூறும் கழுமலக வள்ளநக பெண்ணில் நல்லாலோடும் பெருந்தகை இருந்ததே. பெண்ணில் நல்லாலோடும் பெருந்தகை இருந்ததே. ஏ ஏ போதையார் பொற்கிண்ண தடிசில் பொல்லாதன தாதையார் முனிவுற தானனை ஆண்டவன் காதையார் குழையினன் கழுமல வளநகர் பேதையால் அவளோடும் பெருந்தகை இருந்ததே. ஏ தொண்டனை செய்தோழில் துயரறு துய்யலாம் பண்டனை கொன்றையான் மதுமலர் சடைமுடி கண் துணை நெற்றியாம் கழுமல வளநகர் பெண் துணையாக ஓர் பெருந்தகை இருந்ததே. ஏ அயர் உலோம் என்று நீ அசைமொழி நெஞ்சமே நியர்வலை முன்கையால் நேரிழை அவளோடும் கயல் வயல் குதி கொளும் கழுமல வளநகர் பெயர் பல துதிசெய பெருந்தகை இருந்ததே. அடைவிலோம் என்று நீ அயர் ஒழி நெஞ்சமே விடயமர் கொடியினான் விண்ணவர் தொழுதழும் கடை உயர் மாடமார் கழுமல வளநகர் பெடை நடையவளோடும் பெருந்தகை இருந்ததே. ஏ மற்றொரு பற்றிலை நெஞ்சமே மறை பல கற்றனல் வேதியர் கழுமல வளநகர் சிற்றிடை பேரல்குள் திருந்திழை அவளோடும் பெற்றனையாளுடை பெருந்தகை இருந்ததே. குறைவளை அது மொழி குறைவொழி நெஞ்சமே நிறைவளை முன்கையால் நேரிழை அவளோடும் கரைவலர் பொழிலனி கழுமல வளநகர் பிறைவளர் சடைமுடி பெருந்தகை இருந்ததே. ஏ அரக்கனார் அருவரை எடுத்தவன் அலறிட நெருக்கினார் விரலினால் நீடுயாழ் பாடவே கருக்குவாள் அருள் செய்தான் கழுமல வளநகர் பெருக்கும் நீரவளோடு பெருந்தகை இருந்ததே. நெடியவன் பிரமனும் நினைப்பரிதாயவர் அடியோடு முடியறியா அழல் உருவினன் கடிக்கமழ் பொழில நீ கழுமல வளநகர் பிடிநடை அவளோடும் பெருந்தகை இருந்ததேயே. தாருரு தட்டுடை சமணர் சாக்கியர்கள் தம் ஆருரு சொல் கலைந்தடியினை அடைந்துமின் காருரு பொழில் வளர் கழுமல வளநகர் பேரறத்தாலோடும் பெருந்தகை இருந்ததேயே. கருந்தடம் தேன் மல்கு கழுமல வளநகர் பெருந்தடம் கொங்கையோடிருந்த எம்பிரான் தனை அருந்தமிழ் ஞானசம் பந்தன செந்தமிழ் விரும்புவார் அவர்கள் போய் விண்ணுலக ஆழ்வரே. தமிழ் விரும்புவார் அவர்கள் போய் விண்ணுலகாழ்வரே விண்ணுலகு ஆழ்வரே. ஏ திருச்சிற்றம்பலம். தேவி திருநிலை நாயகி அம்மை மலரடிகள் போற்றி போற்றி. சுவாமி பிரம்மபுரீஸ்வரர் மலரடிகள் போற்றி போற்றி.